தம்பி வணக்கம்.
அண்ணா வணக்கங்கண்ணா.
இன்னைக்கு வந்து விற்பனை பதிவுகள் இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாங்க.
எத்தனை உருப்படி விற்பனைக்கு இருக்கு என்ன ஏதுன்னு சொல்லிருங்க. அப்படி இந்த ஃபார்ம் எங்க இருக்கு என்ன ஏதுன்னு டீட்டெயில் சொல்லிருங்க.
அண்ணா நம்ம பேர் வந்து பார்த்தீங்கன்னா அருணுங்க. நம்மளது வந்து கேட்டில் ஃபார்ம் பேர் வந்து ஏவிஎஸ் கேட்டில் ஃபார்முங்க. ஈரோடு பக்கத்தில் கலெக்டர் ஆஃபீஸ் கிட்டேயே இருக்குதுங்க, டவுன்லேயே நம்மளது ஃபார்முங்க.
சரிங்க.
நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப் கிடாரி கன்று இருக்குங்க, முறா எருமை கிடாரிங்க, கிடாரி கன்றுங்க, நாட்டு மாடுங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா கிடைக்குங்க.
ம்
எல்லாம் தரமான பொருள், நல்லா செலக்டடாக குவாலிட்டியாக இருந்தால் மட்டும்தான் நம்ம வாங்குறது, விற்பனை வியாபாரம் எல்லாங்க.
சரிங்க.
சரிங்க.
இப்போ வந்து ஃபர்ஸ்ட் இந்த ஹெச்எஃப் கிடாரி விற்பனைக்குன்னு இருக்கீங்க.
ஆமாங்க
Welcome to Tamil Singam channel.
இது என்ன மொட்டை மாடுங்களா?
ஆமாங்க. இது பிறவிலேயே மொட்டைங்க.
பிறவிலே மொட்டை.
ஆமாங்க, இன்னும் பல்லு போடலைங்க.
சரி சரிங்க.
பதினஞ்சு மாதம் தான் ஆச்சுங்க. ஹெச்எஃப் கிடாரிங்க, சுழி சுத்தங்க, கைகால் ஓர்ஸு காம்பு நீளம் எல்லாமே பார்த்தீங்கன்னா ப்ரீடு கண்ணுங்க.
ம் சரிங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட கண்ணு வந்தோடனே பார்த்தீங்கன்னா வார வாரம் வந்து பார்த்தீங்கன்னா கால் பண்ணிட்டே இருப்பாங்க. புதன்கிழமை வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட எப்பயும் கண்ணு சேல்ஸுக்கு இருக்குங்க.
ம்
அப்படி வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கரூர்லேருந்து கூப்பிட்டாங்க. இவங்க ஒரு பதினஞ்சு நாளாக ஃபாலோ பண்ணுறாங்க.
சரிங்க.
ஒரு நல்ல கண்ணாக இருந்தால் மட்டும் தான் நம்ம வாங்கி கொடுக்கறதுங்க. வியாபாரத்துக்கோசரம் கண்ணுக்கு வாங்கி நம்ம வியாபாரம் பண்ணுறது கிடையாதுங்க.
ஆ
நல்லா தெளிவான கண்ணாக இருந்தால் மட்டும் பார்த்தீங்கன்னா நம்ம வாங்குறது வியாபாரம் பண்ணுறது எல்லாங்க. அப்புறம் அவங்களும் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் அவங்க நான் கரெக்டாக கண்ணு வந்தோடனே பார்த்தீங்கன்னா அனுப்பிச்சுட்டேங்க ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாங்க.
ம்
அவரை பார்த்தோன்னே அவங்களுக்கு இந்த கலரு இந்த கண்ணு பிடிச்சிருக்குன்னு சொன்னாங்க. சரின்ட்டு அப்புறம் வேலை பேசி பணம் கட்டி விட்டாங்க.
சரி சரி.
அப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ அவ்வளோதாங்க, டிரான்ஸ்போர்ட்டேஷன் ரெடி ஆயிடுச்சுங்க, கிளம்புதுங்க இந்த கண்ணு.
ரெடி ஆயிடுச்சு. அப்போ கிளம்பிடுவாங்க ஃபார்முல இருந்து.
ஆமாம், இந்த கண்ணு கொடுத்துட்டேங்க.
சரி சரி. என்ன வேலைக்கு முடிஞ்சதுங்க?
ஆனால் அது முன்ன பின்ன கொடுத்தேங்கண்ணா.
முன்ன பின்ன அதாவது பழக்க வழக்கத்துக்கோசரம்.
ஆமாங்க. இப்போ அவங்க ரெகுலர் நம்ம டெய்லி ஃபோன் பண்ணிடுவாங்க. ஆனால் கண்ணு வந்திருக்குது, அந்த நல்லா தெளிவான கண்ணாக கொடுக்க சொன்னாங்க.
சரி சரி. ம்
வந்ததுங்க, நல்லா தீவனம் தண்ணி எல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டுங்க.
ம்
எல்லாமே பார்த்தீங்கன்னா சிம்பிள், எதை போட்டாலும் சுத்தமாக தின்னு ஓடுதுங்க.
சரிங்க.
கண்ணுக்கு எந்த ஒரு தப்பு தவறும் இல்லைங்க. அப்புறம் அவங்க சரி எனக்கு இந்த இந்த கலரு இந்த இந்த கண்ணு தான் பிடிச்சிருக்குன்னாங்க.
ம்
சரி அப்படின்னு சொல்லிட்டுங்க, நல்லா பெருங்கண்ணா சென ஊசி போடுற சைஸ்லேயே எனக்கு வேணுங்க, கொஞ்சம் பெரு பெருவெட்டா வேணுங்க அப்படின்னு சொன்னாங்க.
ஆ
சரின்ட்டு கொஞ்சம் சென ஊசி போடுற டைப்பில் கண்ணு எடுத்து கொடுத்துருக்குறேங்க. கண்ணு கலர் பாருங்க எப்படிங்க, நல்லா நெத்தியில் சுட்டிங்க, நல்லா பேட்சுங்க.
கலர் நல்லா
இந்த சைடு நல்லா பேட்சுங்க, ஒயிட் பேட்ச் இருக்குதுங்க.
அந்த இல்லைங்க. சரி சரி.
ஆமாங்க, கண்ணு நல்லா கை கால் ஊக்கங்க, கண்ணு சைஸுங்க.
ஆ இது வந்து எந்த ஊருக்கு போகுதுங்க?
ஆனால் இது கரூர் பக்கத்தில் வேலாயுத பாளையத்துக்கு போகுதுங்க.
வேலாயுதபாளையம்.
ஆமாங்க.
சரி சரிங்க.
அவங்க உடனே அனுப்பிச்சி விட்ருங்க. இருந்தா வந்தவங்க எல்லாம் எந்த கண்ணு கொடுத்துட்டோம் எந்த மாடு கொடுத்துட்டோமோ அதான் கேட்குறாங்க.
சரிங்க.
அதனால சரி டக்குன்னு இப்போ டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க.
சரி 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 ஓகேங்க.
சரி.
அப்படியே அடுத்து விற்பனைக்கு இருக்கிறது பார்த்துடலாங்களா?
ஆ சரிங்க சரிங்க.
ம் தம்பி வணக்கம்.
அண்ணா வணக்கங்கண்ணா.
இப்போ வந்து இது இந்த கிடாரி வந்து விற்பனைக்குங்களா?
ஆமாங்க, இது விற்பனைக்குங்க.
ஆள் நல்லா பார்க்குறதுக்கு ஜம்முன்னு ஒயிட்ல பிளாக் பேட்சோட ஜம்முன்னு இருக்குது.
ஒயிட் மெஜாரிட்டி அதிகங்க. இந்த மாதிரி ப்ரீடு கண்ணுங்களுக்கு தான் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து நம்மள்ட்ட கேட்பாங்க, இந்த ஒயிட் மெஜாரிட்டியில் அதிகமாக இருக்கிற கண்ணுவை கொடுங்க கண்ணுவை கொடுங்கன்னு.
சரி சரி.
இது நல்லா ஒயிட் மெஜாரிட்டி அதிகங்க, நல்லா டாப் கிளாஸான கண்ணுங்க. இன்னும் பல்லு போடலிங்க.
ஆ
கண்ணுக்கு இருந்தால் வயசு பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணு மாதம் பதினாலு மாதம் தான் இருக்குங்க.
இளங்கன்று தான்.
இளங்கண்ணு தானுங்க. கண்ணு அருமையான கண்ணுங்க.
சரி சரிங்க.
ப்ரீடு பார்த்தீங்கன்னா இந்த ப்ரீடுக்கு தான் பார்த்தீங்கன்னா இந்த நாலு குளம் வெள்ளைங்க, மூக்குல ரோஸுங்க, இந்த மாதிரி பிரீடு கண்ணுக்கு தான் பார்த்தீங்கன்னா காது சிறுங்காதுங்க.
ஆ
நம்ம எடுக்கிறப்ப பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு போடுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படித்தான் இருக்குங்க.
சரி சரிங்க.
இது நல்ல டாப்பான கண்ணுங்க, எந்த ஒரு தப்பு தவறு கிடையாதுங்க. சுழி சுத்தங்க, எந்த ஒரு இதுவுமே கழிப்பு கிழிப்பு எதுவும் கிடையாதுங்க.
ம் இதுக்கு என்ன கொம்பு வருங்களா?
ஏன்னா இல்லைங்கண்ணா, எல்லாம் பிறவிலேயே மொட்டை தானுங்க, பிறவிலேயே மொட்டை தானுங்க.
பிறவிலேயே முட்டை தான்.
பிரீடுக்கு மட்டும் தான் பார்த்தீங்கன்னா பிறவிலேயே மொட்டை வந்துருங்க.
சரி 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 சரி.
கொம்பு வர்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா மேக்சிமம் பார்த்தீங்கன்னா இந்த ஏதாவது ஒன்று ரெண்டு கிராஸ் விட்டா இருந்தால் பார்த்தீங்கன்னா கொம்பு வருங்க.
ம்
பிரீடு கண்ணுங்க மேக்சிமம் வர்றது எல்லாமே பார்த்தீங்கன்னா தொண்ணூறு பர்சன்ட் எனக்கு தெரிஞ்சு நான் பிரீடாக கொடுத்துட்டு இருக்கிறேங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா கொம்பே வராதுங்க.
சரி சரி.
ஏதோ ஒன்று ரெண்டுக்கு எனக்கு தெரிஞ்சு அப்படி நல்ல கண்ணுகளா இருந்தாலும் கொம்பு வருங்க.
கொம்பு வரும்.
வருங்க வருங்க.
சரி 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 ஓகேங்க. இது வந்து பதினாலு மாதம் கண்ணுன்னு இருக்கீங்க.
ஆமாங்க.
என்ன விற்பனை விலை வருங்க?
ஆனா அது நல்ல குவாலிட்டி கலருக்கோசரங்கன்னா நானும் விலை கொஞ்சம் எச்சு கொடுத்து தான் வாங்கினேங்க கண்ணுங்களை.
சரி சரி.
ஏன்னா இது விலை வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலரை சொல்கிறேங்க, நாலரைங்க.
முப்பத்தி நாலு.
ஏன்னா இந்த கலருக்கு இந்த குவாலிட்டிக்கு நாளைக்கு மாடானா நாளைக்கு நல்ல விலைக்கு விற்கிங்க.
சரி சரிங்க.
ஏன்னா முட்டாணி செட்டு அகலைங்க. நாடு பார்த்தீங்கன்னா இன்னும் தவிடு குடிச்சு நல்லா இருந்தால் மாடு இன்னும் ஜம்முன்னு தெரியுங்க.
சரி
நாம வந்து எப்பயும் இருக்கிறது இருக்கிறது மாதிரியே கொடுத்துறதுங்க. சும்மா அந்த அது ஷோ பண்றதெல்லாம் கிடையாதுங்க.
சரிங்க.
ஏன்னா தீனி தண்ணிக்கே பெஸ்ட்டுங்க, எந்த இதுலையும் விடுறது இல்லைங்க. நீங்க எப்பேற்பட்ட சீம்பில் கட்டை எது கலசல் கலசல் திங்கிறதுல நல்லா இருக்குதுங்க.
சரி
நம்மள்ட்ட வந்து ரெண்டு நாள் ஆச்சுங்க. நாங்கள் கண்ணுக்கு வந்த உடனே வித்துருங்க. எதை இது நம்ம கொஞ்சம் செலக்டடாக கொஞ்சம் வச்சிருக்கலான்ட்டு வச்சிருக்கிறேனுங்க கண்ணுங்க.
சரிங்க. இது வந்து ஃபைனல் விலைக்கு இதை அனுசரிச்சு தருவீங்களா?
சரிங்க. ஆ அனுசரிச்சு கொடுத்துர்லாங்கண்ணா. வரட்டுங்கண்ணா, கேட்குறவங்க பிரியப்பட்டு வரட்டுங்க. நல்லா ப்ரீடாக இருக்கிற க மாடுகள் எல்லாமே நிறைய கொடுத்துட்டு தான் இருக்கேங்க. இந்த மாதிரி ஒயிட் மெஜாரிட்டி இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நம்ம வச்சிருந்து வச்சுக்கோன்னு ஆசைப்படுவேங்க.
சரி சரி
நல்லா கண்ணு எனக்கும் கொஞ்சம் பிடிக்குங்க இந்த மாதிரி கண்ணுகள்லாம்.
சரி சரி.
அதனால நானும் கொஞ்சம் வரட்டுங்க அனுசரிச்சு கொடுக்கறதாங்க. நம்ம எத்தனை கண்ணு வச்சிருக்கிறதுங்க.
அனுசரிச்சு கொடுத்து.
ஆமாங்க. நானும் ஒரு சின்னது ஒன்று வளர்த்துறேங்க தோட்டத்துல, அதையும் காட்டுறேங்க.
சரி. ஆ சரி ஓகே.
சரிங்க.
அப்படியே அடுத்தது பார்த்துடலாம்.
ஆ சரிங்க.
இந்த கிடாரி கன்று விற்பனைக்குன்னு இருக்கீங்க.
ஆமாங்க
இதுக்கு நல்லா கருப்பு ஃபுல்ல மெஜாரிட்டியில் இருக்கு, ஒயிட் வந்து லைட்டாக தான் வந்திருக்கு.
ஆமாங்க
கண்ணு பார்க்குறது நல்லா ஜெய்ஜாண்டிக்காக இருக்க மாட்டிருக்குங்க.
ஆமாங்க.
இது பற்றி டீட்டெயில் சொல்ல முடியுங்களா?
ஆனா இது பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு பத்து மாசம் தான் இருக்குங்க கண்ணுக்கு. பத்து மாசத்துக்குள்ளதான் இருக்குங்க.
சரிங்க
இதோட தாய் மாடு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வேளைக்கு இருபத்தஞ்சு லிட்டர் கறக்கிற பியூர் ஹெச்எஃப் மாடுங்க.
சரிங்க
இதை இதோட தாய் வந்து பார்த்தீங்கன்னா செனை ஹெச்எஃப் செனை ஊசி போட்டு ஆர்டிஃபிஷியல் இன்சமினேஷன் பண்ணி செனை பிடிக்கலீங்க.
சரிங்க.
பக்கத்துல சாகிவால் காளை இருந்ததுங்க.
ஆ
சாகிவால் காளைக்கு மேட் பண்ணோன்னு செனை பிடிச்சிக்கிச்சிங்க.
சரி சரி.
நல்ல தரமான மாட்டுங்கண்ணா. தோல் நைஸ் பாருங்க, கண்ணு தரம் பாருங்க, எப்படி குவாலிட்டியான கண்ணுங்க.
நல்லா நெகு நெகுன்னு இருக்குது.
ஃபர்ஸ்ட் க்ளோஸான கண்ணுங்க. பத்து மாசம் தான் இருக்குங்க கண்ணுக்கு.
சரி
நல்லா இருந்த இடத்துல இந்த கண்ணுன்னு இன்னொரு கண்ணு பியூர் ஹெச்எஃப் கண்ணு, நாம வளர்த்துற கண்ணு ரெண்டும் ஒரே பக்கம் இருந்து எடுத்துட்டு வந்ததுங்க.
சரி
கண்ணு நல்லா பார்த்தீங்கன்னா நெட்டு வெட்டு, கைகால் ஊக்கம் பாருங்க. ஒவ்வொரு கைகால் ஊக்கத்தை மட்டும் பாருங்க. கண்ணு பார்த்தீங்கன்னா மூஞ்சி லட்சணங்க. நல்ல வெயிலுக்கு எல்லாம் நல்ல வெயில் அதிகமா இருக்கிற ஏரியாக்கெல்லாம் நல்லா அடாப்ட் ஆகுங்க மாடு.
சரி சரி
ஏன்னா வெயில் அதிகமா இருக்கிற மா ஏரியாக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிராஸ் ப்ரீடா இருக்கிறது எல்லாம் நிறைய கேட்கறாங்க. நம்ம பண்றது இல்லைங்க.
சரி
இதோட தாய் மாடு நல்ல மில்கிங் ஈல்டுங்க. அதனால நம்ம தெரிஞ்ச இடத்துல இங்க ஈரோட்லயே இருந்த மாடுங்க. நம்ம தெரிஞ்ச மாமாவோட பண்ணையில தான் இருந்ததுங்க. அப்புறம் அவங்க கொடுக்குறேன்னு சொன்னோன்னே சரி கொடுங்க நானே வச்சுக்கிறேன், நம்மளே சேல்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானே பர்ச்சேஸ் பண்ணிட்டேங்க.
சரி.
மாடு இருக்கு டாப் கிளாஸான மாடுங்க. எந்த ஒரு ஒச்சம் கிடையாதுங்க மாட்டுல. சுழி சுத்தங்க. மாடு தெளிவான மாடுங்க.
காம்பு பாத்தீங்கன்னா நல்லா ஒவ்வொரு இன்ச்சுக்கு இப்படியே கருங்காம்புங்க மாடு.
இது வந்து
தாய் மாடு இதே மாதிரி தாங்க.
நல்லா கரு.
அப்புறம் அம்மாவும் நல்லா கரும்பு கருங்காம்புங்க. சூப்பரான கறவைங்க நம்ம தாய் மாடு. இது அந்த அளவுக்கு கறக்குங்க. ஏன்னா நல்லா பால் நல்லா கெட்டித்தன்மையா இருக்குங்க.
சரி.
நல்ல பிரீடு கண்ணுங்கன்னு வைங்களேன். எந்த ஒரு தவிட்டுக்கு எதுக்குமே அசராதுங்க. நீங்க எப்படி வச்சீங்கனாலும் அடிச்சுக்குங்க தவிடு.
ஆ நல்லா வாய் கடுசானது.
நல்லா வாய் கடிச்சுங்க. கண்ணு இல்லைன்னு இந்த அளவுக்கு ஷைனிங் குவாலிட்டியில வராதுங்க.
கண்ணு நல்லா சூட்டிப்பான கண்ணு.
கண்ணு சரியான சுட்டிப்புங்க. நீங்க ஒரு கண்ணு இருந்தாலும் சும்மா நாட்டு மாட்டுக்கு இருக்கிற பவர் இருக்குங்க இதுக்கு.
ஆ
ஏன்னா இந்த சாகிவால் நம்ம நாட்டின மாடுங்க, அதுக்கு உண்டான பவர் இதுல அப்படியே இருக்குங்க இந்த கண்ணுல.
சரி சரி ஓகேங்க. இது வந்து என்ன விற்பனை விலை சொல்றீங்க?
ஆனா விற்பனை விலை முப்பத்தஞ்சு ரூபா சொன்னாங்கண்ணா.
முப்பத்தி அஞ்சு.
முப்பத்தஞ்சுங்க.
பேசினா அனுசரிச்சு தரலாம்.
அனுசரிச்சு கொடுத்துடலாங்கண்ணா. கண்ணு கொண்டு போய் நல்லா தரமா வச்சிருக்கிற ஆளுக்கே வந்து பேசினா கண்டிப்பா என்னால முடிஞ்ச வரைக்கும் அனுசரிச்சு கொடுத்துட்றேங்க.
ம் சரி ஓகேங்க.
சரிங்க. ஏன்னா நம்ம லோக்கல்லே இருந்ததுங்க. சின்னதுல இருந்து நம்ம கண்ணுக்குள்ளேயே வளர்ந்த கண்ணுங்க.
ம்
நான் பார்த்துட்டே இருந்தேங்க.
சரி.
அவர்லாம் கொடுக்கலன்னு தான் சொன்னாருங்க. இந்த கண்ணு கொடுக்குறேங்கிற ஐடியா இல்லைங்க. இதை விட சின்ன கண்ணுங்க, நாலு மாசத்த கண்ணு நம்ம வளர்ப்பு கேட்டா சரி மாடு குடுக்கலே சொல்லியிருந்தாங்க.
ம்
மாமா குடுக்கலே சொல்லுங்க, வளர்ப்புக்கு நானே பிடிச்சிக்கிறேன்னு சொன்னா அந்த கண்ணை கொடுத்துட்டாருங்க.
சரி.
அந்த கண்ணு கேட்கல இந்த கண்ணு கொடுக்கலன்ட்டாருங்க. அப்புறம் திடீர்னு வந்து ஒரு சூழ்நிலை மாறிச்சுன்னா அப்புறம் யாரா இருந்தாலும் கொடுக்குறேன்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னா நம்மளுக்கு கொடுத்துட்றாங்கன்னு வைங்களேன்.
ஆ சரி.
கொடுக்குறேன்னு சொன்னேன் நான் எதுவுமே பேசலைங்க, ரேட் எதெல்லாம் பேசலைங்க. நான் கண்ணுட்டி கொண்டு வந்து தோட்டத்துல விடுங்க அப்படின்னு சொன்னேங்க.
ம்
கண்ணுட்டி வந்துருச்சுங்க தோட்டத்துல. நம்ம லோக்கல்லே இருந்த மாடுங்க.
ம்
சூப்பரா தவிடு புண்ணாக்குலாம் நீங்க வெக்க மட்டும் குடிச்சுக்குங்க.
சரி.
தரமான மாடுங்க. கொண்டு போய் எதுக்கு நீங்க ஒரு நல்ல வெயில் சென்னை திருவண்ணாமலை சைடு அவங்க எல்லாம் கேட்கறதெல்லாம் பாத்தீங்கன்னா இப்படித்தான் கண்ணு கேட்கறாங்க.
ம்
அந்த மாதிரி ஏரியாக்கெல்லாம் அருமையா செட் ஆகுங்க கண்ணு.
சரி ஓகேங்க.
நீங்க ஒரு கண்ணு வச்சிருந்தீங்கன்னா சும்மா ஜைஜாண்டிக்கா யானை மாதிரி சைஸ் வரும். கண்ணு பாத்தீங்களாங்கண்ணா சைஸ் நல்லா நெட்டு நீளம், கை கால் ஊக்கம் பாருங்க.
சைஸ் நல்லா நெட்டு நீளம் ஜம்முன்னு இருக்கு.
காலை ஒவ்வொன்றும் சல்லையாட்டு இருக்குங்க காலு.
ம்
நல்ல தலை லட்சணம், முக லட்சணம் பாருங்கண்ணா.
அது நிக்கிறதே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு லுக்கு
ஆமா,
போஸ் கொடுக்குற ஸ்டில்லே பார்த்தீங்கன்னா வேற லெவல்.
கண்ணு ஒண்ணு கட்டித்தாலும் தலையை தூக்கி அண்ணாந்து நிக்கிங்க. நம்மளுக்கு பார்த்தாவே ஆசையா இருக்குங்க. மூஞ்சி பார்த்தாவே நல்லா லட்சுமி கடாச்சாரமா, மூஞ்சிலி நெத்திலி சுட்டிங்க.
ம்
நல்லா கண்ணு அருமையான கண்ணுன்னு வைங்களேன்.
சரி சரி
தீவனம் தண்ணியில எதுலையுமே பாத்தீங்கன்னா கண்ணு விடாதுங்க.
சரி ஓகேங்க. இது தேவைப்படுறவங்க உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
கண்டிப்பா கூப்பிட்டுங்க, அனுசரிச்சு நல்லா வச்சிருக்கிற பக்கமா பார்த்து கொடுக்கணுங்க. இதெல்லாம் கண்ணுங்க நல்லா கறக்கக்கூடிய கண்ணுங்கன்னு வைங்களேன்.
சரி சரி. ம் சரி ஓகேங்க. அப்படியே அடுத்து பார்த்துடலாம்.
சரிங்க.
ஜி இந்த கண்ணை பற்றி பார்க்கலாமா?
ஆ பாக்கலாங்க.
இது வந்து விற்பனைக்கு இல்லைங்கிற மாதிரியும் சொல்றீங்க, விற்கலாங்கிற மாதிரியும் சொல்றீங்க, என்ன?
ரெண்டு அர்த்தமா இருக்குதுங்க. நான் இந்த கண்ணு பாத்தீங்கன்னா மொதல் கண்ணு இப்போ இந்த கண்ணு பாத்தீங்கன்னா போட்ட அன்னைக்கே பார்த்து சொல்லிட்டு வந்தேங்க. சித்திரை மாசம் போட்டதுங்க.
சரி சரி.
சரியா நூத்தி இருபது நாள் தான் ஆகுதுங்க இந்த கண்ணுக்கு வயசுங்க.
ம்
நல்ல ரெண்டு காம்பு அந்த மாமா ஃபார்ம்ல இருந்து எல்லாம் எடுத்தது தானேங்க. இது எல்லாமே இப்போ போட்டிருக்க விற்பனை பதிவு எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரே ஃபார்ம்ல இருந்து எடுத்ததுங்க.
சரி.
இதெல்லாம் பாத்தீங்கன்னா சரியா வயசு நூத்தி இருபது நாள் தான் ஆகுதுங்க.
நூற்றி இருபது நாள் தான்.
சரியா நூத்தி இருபது நாள். கண்ணு பாருங்க என்ன ஷைனிங், என்ன குவாலிட்டிங்க.
ம்
இதை நம்மளோட தாயெல்லாம் பாத்தீங்கன்னா ரெண்டு வேளை இருபத்தஞ்சு லிட்டருக்கு கறக்கிற மாடுங்க லைவ்ல. நாங்க வச்சிருக்கிற மாடு எல்லாமே பாத்தீங்கன்னா இருபது பிளஸ் தான் கறக்குங்க ரெண்டு வேலைக்கு.
சரி சரி. ஆ
அந்த மாதிரி நல்ல பிரீடான மாடுங்க, நல்ல லைனான மாடுங்க தான் வச்சிருப்பாங்க.
ம்
இந்த கண்ணு நான் வாங்கிட்டு வந்து ஒரு பத்து நாள் ஆச்சுங்க. பத்து நாளைக்கு முன்னாடியே கொண்டு வந்துட்டேங்க.
சரிங்க.
அவர் கொடுக்குறேங்கிற மாதிரி சொன்னாருங்க. உடனே நான் பிடிச்சிட்டு வந்துட்டேங்க.
ஆ
அவன் மாட்டை கை கறவை பண்ணிக்கிட்டாங்க. சரி கண்ணுக்குட்டி இல்லாம மாடு பால் கறந்துக்கிறாங்கன்னு சரின்ட்டு கொண்டு வந்துட்டேங்க. கண்ணு நம்ம அருமையான கண்ணுங்க, ஃபர்ஸ்ட் குவாலிட்டியான கண்ணுங்க.
ம்
கண்ணு காம்பு பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லா நெட்டு வெட்டா நல்லா நீளமாக இருக்குங்க.
சரி சரி
கண்ணு கை கால் ஊக்கங்க, நல்லா நான் அருமையான கண்ணுங்க. சரியா வயசு வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது நாள் தான் ஆகுதுங்க.
சரிங்க.
சரி இந்த கண்ணை நீங்க காட்டுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க இந்த கண்ணை. சரின்ட்டு இந்த கண்ணை நம்ம வச்சிருக்கிற கண்ணு இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா எல்லாமே குவாலிட்டியான கண்ணா தான் வச்சிருப்பாங்க.
ஆமாம்.
ஆமாங்க.
சரி, ஓகே. அப்போ இது விற்பனைக்குங்களா, விற்பனை இல்லையா?
ஆனா யோசனை பண்ணி சொல்றேங்க நான்.
ஐயோ, சரி, ஓகே.
ரொம்ப பிரியமா இருக்குதுங்க. ஏன்னா எல்லா கண்ணுகளும் அப்படியே தான் இருக்குதுங்க. கொண்டு வந்தா நம்மளுக்கு வே- இந்த மாதிரி ஒயிட் மெஜாரிட்டியில் இருக்கிற கண்ணுங்க பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரியப்பட்டு வச்சுக்க வேணுங்க. இப்போ எந்த கண்ணுமே பாருங்க, நம்ம நம்ம தோட்டத்துல இருக்கிற கண்ணு பாருங்க, அந்த கண்ணா இருக்கட்டும், அந்த கண்ணு எப்படி இருக்குதுன்னு பாருங்க.
சரி சரி. ம்
முன்னாடி போட்ட இந்த கண்ணை பாருங்க, இது எப்படி இருக்குது, இந்த கண்ணு எருமை கண்ணு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா குவாலிட்டியா இருக்குங்க. எல்லாமே தீவனம் தண்ணியில பாத்தீங்கன்னா எதை போட்டீங்கனாலும் திங்கிங்க.
சரி
எல்லாமே பாத்தீங்கன்னா அப்படி அடாப்ட் பண்ணிடுவாங்க. நம்மளுக்கு தகுந்த மாதிரி தான் எல்லாமே இருக்குங்க. அதை எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா தீவனம் தண்ணியில எந்த ஒரு இதுவுமே எதுவுமே விடாதுன்னு வைங்களேன்.
சரி, ஓகேங்க ஜி.
ஓகேங்க.
இப்போ பார்த்த கன்றுகள் தேவைப்படுறவங்க உங்களை கான்டாக்ட் பண்ணுறதுக்கு அப்படியே உங்கள் நம்பர் சொல்லிடுங்க.
ஏன்னா என்னுடைய ஃபோன் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா eight six zero eight nine four two six eight த்ரீங்க.
ம்
இன்னொரு contact number nine eight four two seven triple four five எயிட்டுங்க.
சரி, ஓகே.
சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணா.
ரொம்ப நன்றி.